சிந்து சாது கலைக்கழகத்தார் ஆகிய நாம் இன்று இலங்கையின் அதிசிறந்த கலைஞர்களில் ஒருவனான மாதனையூர் கணபதிப்பிள்ளை sinnamani அவர்களின் வில்லிசை நிகழ்ச்சியினை இன்று விசிடி மூலம் வெளியிடுகின்றோம். இந்த விசிடி நிகழ்ச்சியின் தலையங்கமாக விளங்கப் போவது தீர்க்க சுமங்கலி என்னும் பாரம்பரிய கதை. இதற்கு அனுசரணை வழங்குபவர்கள் இலங்கை ரெயின்போ டிராவல் ஸ்தாபனத்தார். அவர்களுடன் இணைந்து தொழில்நுட்ப உதவியை வழங்கியவர்கள் மவுஸ் பிரைவேட் லிமிடெட். இலங்கையில் இதே போன்ற பல நிகழ்ச்சிகளை நாம் வருங்காலங்களிலும் செய்வதற்காக காத்திருக்கின்றோம். காரணம், இலங்கையில் எத்தனையோ கலைஞர்கள் இலைமறை காய் போல் வாழ்கின்றார்கள். இவர்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமையும் என நாம் எதிர்பார்க்கின்றோம். இப்படியான முயற்சிகளுக்கு தமிழ் மக்களாகிய உங்களிடம் இருந்து நாம் இதயபூர்வமான ஆதரவை என்றும் வேண்டியிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஆனை முகன் ஆறுமுகன் அம்பிகை பொன்னம்பலவன் ஞானகுரு வாணிபதம் நாடே. தொந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லி நிற்பாட வில்லி நிற்பாட முன்னே வந்துடுவ கணபதியே, முன்னே வந்துடுவ கணபதியே. தொந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லி நிற்பாட வில்லி நிற்பாட முன்னே வந்துடுவ கணபதியே, முன்னே வந்துடுவ கணபதியே. தந்தி முகத்தோனே அப்பனே விநாயகனே விநாயகனே நல்வரம் தந்திடுவ கணபதியே, நல்வரம் தந்திடுவ கணபதியே. தந்தி முகத்தோனே அப்பனே விநாயகனே விநாயகனே நல்வரம் தந்திடுவ கணபதியே, நல்வரம் தந்திடுவ கணபதியே.
வாணிகலை வாணி தேவியே சரஸ்வதியே சரஸ்வதியே, அம்மா கேட்ட வரம் அருள்வாய், அம்மா கேட்ட வரம் அருள்வாய். சுந்தரத்துவம் என்று சொல்லியே வில்லி நிற்பாட வில்லி நிற்பாட முன்னே வந்துடுவை கணபதியே, முன்னே வந்துடுவை கணபதியே. இன்றைய தினம் வில்லிசை மூலம் வரலாறு சொல்வதற்கு வருகிறோம்.
சரிங்க, என்ன கதைங்க சொல்ல போறீங்க?
தீர்க்க சுமங்கலிங்கிற வரலாற்றை வில்லிசையிலே சொல்வதற்கு முன் வந்திருக்கிறோம்.
அப்படிங்களா? அப்படின்னா என்னங்க?
தீர்க்க சுமங்கலி என்றால் என்றும் மாங்கல்ய தாரணியாக, என்றும் பூவோடும் பொட்டோடும் மஞ்சளோடும் குங்குமத்திலும் அழியாத தாலிப்பாக்கியத்தோடும் உலகிலே வாழ்கின்ற பெருமை கொண்ட ஒரு பெண்ணரசியினுடைய கதை.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. அப்ப ஒரு பொம்பளை கதை.
அப்ப மத்ததெல்லாம் ஆம்பளை கதையா? அட, ஒரு பெண்ணினுடைய பெருமை பற்றிய கதை.
ஆஹா
அப்படியான ஒரு வரலாற்றைத்தான் வில்லிசையில சொல்ல போறோம்.
சரிங்க.
முன்னொரு காலத்திலே மந்திர தேசம் என்னும் தேசம்,
ஆ
மந்திர தேசம் என்னும் தேசம்,
அதை ஆண்டு வந்தான் ஒரு மன்னன் மன்னன். மந்திர தேசம் என்னும் தேசம், அதை ஆண்டு வந்தான் ஒரு மன்னன் மன்னன். மந்திர தேசம் என்னும் தேசம். மந்திர தேசம் என்று சொல்லப்படுகிற தேசத்தை ஒரு ராஜா ஆண்டு வந்தான்.
ஆபா யாருங்க அவன்?
அவன் அஸ்வபதி அவன் நாமம், அஸ்வபதி அவன் நாமம். தினம் அம்பிகையை வணங்கும் சீலன் சீலன் அஸ்வபதி அவன் நாமம். அஸ்வபதி என்று நாமம் கொண்ட மந்திர தேசத்து மன்னவன் அந்த மந்திர தேசத்தை முறைப்படி ஆட்சி செய்து கொண்டு வருகிறான்.
ஆபா ஆபா ஆபா
பெரிய ராஜன், ஆனே சேனை படை பட்டாள எல்லாம் இருக்கிற பெரிய ராஜா
எருமை கழுத பூனை எல்லாம் இருக்கிற பெரிய ராஜா.
எல்லாம் இருக்குது. ஆனா இருந்தாலும் பாவம், அவனுக்கு தனக்கு உகந்தவளாக ஒரு திருமணம் செய்ய வேண்டிய ஒரு நேரம் ஏற்பட்டது.
என்னங்க இது? ஆஹா
தனக்கு பொருத்தமான ஒரு ராணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
யாருங்க அந்த ராணி?
அவன் மாலவி என்கின்ற பெண்ணை மணந்து,
மாலவி என்கின்ற பெண்ணை மணந்து,
மாலவி என்கின்ற பெண்ணை மணந்து
மாலவி என்கின்ற பெண்ணை மணந்து
மகிழ்வுடன் இல்லறம் வாழ்ந்து வந்தானாம்.
அழகுடன் இல்லறம் வாழ்ந்து வந்தானாம்.
மகிழ்வுடன் இல்லறம் வாழ்ந்து வந்தானாம்.
மாலவி என்று சொல்லுகிற பெண்ணை மணந்து இல்லறத்திலே இனிதாக வாழ்கிறான்.
ஆ. சரிங்க.
எல்லா சிறப்புகளோடு வாழ்றான்.
ஆபா.
ஆனா குழந்தை இல்லை என்ற ஒரு குறை இருந்தது.
என்னது? பாவமுங்க.
அழகான மனைவி இருந்தா ராஜ்ய பரிபாலனை இருக்குது, முறை செய்து காப்பாற்றி வருகிறான், மக்கள் எல்லாம் அன்போடு இருக்கிறார்கள்.
ஆபா. ஆபா. ஓஹோ. ஆபா.
ஆனா குழந்தை இல்லை.
ஆனா
ஏன் ஏன்?
என்னங்க இது? அழகான பொஞ்சாதி இருக்குன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் குழந்தை இல்லாம போச்சுது?
அப்ப அழகான பொஞ்சாதி இருந்தா குழந்தை இருக்க வேணும், அழகில்லாதவ இருந்தா குழந்தை. எடே, குழந்தைங்கிறது அழகில இல்ல, அருள்ல இருக்குது.
அப்ப எதுலங்க? ஆஹா.
பாவம், இவருக்கு குழந்தை கிடைக்கல.
ஆமா.
இதனாலே ஆண்டவனை வேண்டினான், அம்பிகையை வேண்டினான்.
ஆபா. ஓஹோ.
அந்த மாலவியும் அஸ்வபதியும் தங்களுக்குள் குழந்தை வேண்டும் என்று அம்பிகையை வேண்டி அழுததன் பலனாக அம்பிகையின் கிருபாகடாட்சத்தினாலே அந்த மாலவினுடைய மணிவயிற்றிலே கரு உருவாகி மாதங்கள் உருண்டோடி ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு என்று உருண்டோடி நல்ல ஒரு பத்தாவது மாசத்திலே நல்ல ஒரு சுபதினத்திலே நல்லதோரு நாளினிலே நல்லதோரு நாளினிலே நன்மகவும் பிறந்ததம்மா, குழந்தை பிறந்ததம்மா.
ஆபா. ஆபா. ஓஹோ. எப்படி எங்க உருண்டோடி என்று உருண்டோடி ஆமா.
நல்ல ஒரு சுபதினத்திலே அழகான ஒரு குழந்தை பிறந்தது.
என்னங்க குழந்தை?
பெண் குழந்தை பிறந்ததம்மா, பெண் குழந்தை பிறந்ததம்மா. பெருமகிழ்வி கொண்டனராம், மகிழ்வி கொண்டன கொண்டனராம், மகிழ்வி கொண்டனராம். ஒரு பெண்மகவு பிறந்தது, பெருமகிழ்வு உண்டார்கள்.
ஆபா. ஆபா.
ராஜாவுக்கு குழந்தை பிறந்தது என்ற உடனே நாட்டு மக்கள் எல்லாம் ஆரவாரித்தார்கள், ஆரவாரம் கொண்டார்கள், அகமகிழ்ந்தார்கள்.
ஓஹோ. ஆமா. ஆபா.
பிறந்த அந்த பெண் குழந்தைக்கு நல்லொரு சுபதினத்திலே திருநாமம் இடுகிறார்கள், அது பெயர் வைக்கிறார்கள்.
என்னங்க பேர் வைக்கிறாங்க?
அவளுக்கு சாவித்ரி என்கின்ற நாமம் வைத்து வைத்து சாவித்ரி என்கின்ற நாமம் வைத்து சால சிறப்புடன் தான் வளர்த்தார். வளர்த்தார்.
சாவித்ரி என்று நாமம் சூட்டி சிறப்போடு வளர்க்கிறார்கள்.
ஆமா. ஆ.
தாதியரும் தோழியரும் சூழ நின்று தையலாம் சாவித்திரியை செல்ல சிறப்போடு வளர்க்கிறார்கள்.
ஆஹா. ஆ. சரிங்க.
தங்கத்தால தொட்டில் கட்டி கண்ணை இமைகாப்பது போல வளர்க்கிறாங்களாம்.
ஆமா. எப்படிங்க?
அவளை கண்ணின் மணியாய் வளர்த்தனராம், கண்ணே என அன்பு காட்டினராம்.
கண்ணின் மணி
கண்ணின் மணியாய் வளர்த்தனராம், கண்ணே என அன்பு காட்டினராம். வண்ணச்சிறந்த தொட்டில் கட்டி வகையாகத்தால் ஆட்டினராம், வகையாகத்தால் ஆட்டினராம். வண்ணச்சிறந்த தொட்டில் கட்டி வகையோடு பாலூட்டி சீராட்டி தாலாட்டி வளர்க்கிறார்களாம்.
ஆமா. ஓஹோ.
குழந்தைகளை தாலாட்டி வளர்க்கிறது ஒரு மரபல்லவா?
ஆமா.
அப்படியே தாலாட்டி வளர்க்கிறாங்க.
ஆ.
ஆராரோ ஆரிவரோ ஆரிரரோ ஆராரோ
ஆராரோ
ஆரிவரோ ஆரிரரோ
ஆரிவரோ ஆரிரரோ
ஆரா.
ஆராரோ
தாதியரும் தோழியரும் ஒன்னா இருந்து தாலாட்டுறாங்க.
எப்படிங்க?
ஆராரோ ஆரிவரோ ஆரிரரோ
ஆரிவரோ
ஆராரோ சீராரும் எங்கள் குல செல்வமெனி நித்திரை செய்
ஆராரோ சீராடும்
எங்கள் குல செல்வமெனி நித்திரை செய் ஆராரோ கண்ணே ஆரேவரோ ஆரிவரோ ஆராரோ கண்ணே ஆராரோ கெடியாரோ பெண்ணே ஆராரோ.
ஆராரோ ஆராரோ
இப்படி முறைப்படி தாளாட்டுறாங்க.
ஆ.
தாளாட்டி வளர்த்தது குழந்தைகளுக்கு சிறப்பு.
ஆமா.
பிள்ளை பருவத்திலேயே அதுகளுக்கு கலை ஊட்ட வேணும், பிள்ளை பருவத்திலேயே அதுக்கு பண்ணு ஊட்ட வேணும்.
ஆ. ஆமா.
அதனால பாலோடு கலந்து தாளாட்டி வளர்க்கிற ஒரு மரபு எங்களுடைய தமிழர்கள் மரபு.
ஆமா.
இந்த மரபுல தான் தாளாட்டி வளர்க்கிறாங்க.
ஆ.
தாளாட்டி வளர்க்க சாவித்திரியும் உருண்டு திரண்டு வளர்கிறாள்.
ஆமா.
ஒவ்வொரு ஆண்டையும் தாண்டி வளர்கிறாள்.
ஓஹோ.
தவழ்ந்து இருந்து விழுந்து எழும்பி முறைப்படி வளரலாம்.
ஆமா. இருந்து விழுந்து எழும்பி ஆ.
அப்படி சின்னட்டி சின்னட்டி காலெடுத்து சிங்காரமான நடை நடந்து
சின்னட்டி சின்னட்டி
அவள் சின்னட்டி சின்னட்டி காலெடுத்து சிங்காரமான நடை நடந்து
சிங்காரமாக நடை நடந்து
தைய தையன்ன தாளம் விட்டு
தாளமிட்டு
தைய தையன்ன தாளம் விட்டு
தைய தையன தாளமிட்டு.
தளர் நட நடந்து வருவாளா, அவள் தளர் நட நடந்து வருவாளா. சின்ன சின்ன கால் எடுத்து சிங்காரமா நட நடந்து தக்கு புக்குன்னு வளர்ந்து.
வந்து.